திருப்பிக் கொள்வோம். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஃபர்ஸ்ட் மூன்று காரியங்களை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். சௌக்கியம் கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு, குணமாக்குவார். இந்த மூன்று காரியங்களை குறித்து நம்ம முதல்ல பார்ப்போம். நமக்கு சௌக்கியத்தை உண்டாக்குவார். இப்படி எல்லா வகையிலும் ஆசீர்வாதம் இருக்கும்போது நம்ம வந்து ஒருத்தவங்க யாரா நம்மளை வந்து பார்க்கும்போது நீ சௌக்கியமானு கேட்பாங்களா? நம்மளை பார்க்கும்போதே எப்படி தெரியும்? ஆஹா, இவங்க சௌக்கியமா இருக்கிறாங்க, இவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு பார்த்த உடனே தெரியும். பார்த்த உடனே யாரா எப்படி கேட்க போட்டாங்க, நீங்க சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்க கேட்க தேவையே இல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மளை அந்த அளவுக்கு ஆசீர்வாதமா வைத்திருப்பார். அதை தான் சௌக்கியம் வர பண்ணுவேன்னு சொல்றாரு. எனக்குள்ள நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்றால் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும், அவருடைய அன்புல நாம நிலைச்சிருக்கணும். அப்போது கர்த்தர் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குவார். அப்போது நமக்கு ஆரோக்கியம் வரும். சத்தான உணவை தினந்தோறும் எடுத்துக்கணும். அப்போ நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ள போவோம். அடுத்தது குணமாக்கி, அவர்களை குணமாக்கின்னு சொல்றாருல, அது என்ன பார்ப்போமா? யோவான் பதினஞ்சு பதினெட்டு பத்தொன்பது. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடைய தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. இந்த குணமாக்கி அப்படின்றது என்ன சொல்ல வருது? இது உடலை பத் உடல் நிலையை பத்தி இல்லை, இது மனநிலையை பத்தி இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய மனக்கவலைகள், அநேகர் இன்றைக்கு மனக்கவலைகளோடும் கசப்பான அனுபவங்களோடும் நொறுங்குண்ட இருதயத்தோடும் காயப்பட்ட இருதயத்தோடும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இருதயத்தோடு இருக்கிறவர்கள் அவர்களை குணமாக்குவேன். குணமாக்கி அப்படின்னா உங்களுக்கு அந்த இருதயத்தை, கவலையோடு இருக்கிற இரு இருதயத்தை குணமாக்கி சந்தோஷத்தை ஆனந்தத்தை உங்களுக்குள்ள விதைக்கிற ஒரு ப்ராசஸ் தான் இது. அதை தான் கர்த்தர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, இயேசு என்ன சொல்றாரு? உலகம் என்னை பகைத்தது. யாரை பகைச்சது? அவரே பகைச்சது. இயேசு கிறிஸ்துவே நமக்கு நன்மை செய்ய வந்தவரே பகைச்சது. அதே போல உங்களையும் நிச்சயமா பகைக்கும். ஏன்னா என்னை பகைத்த உலகம் உங்களையும் நிச்சயமா பகைக்கும். என்னை பின்பற்றுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களை என்ன பண்ண, உலகம் உங்களை பகைக்கும். இன்னைக்கும் ஒரு குடும்பத்துல ஒரு மகனோ மகளோ தந்தையோ தாயோ யாரோ ஒருத்தர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துல எல்லாரும் அவங்கள என்ன பண்ண மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள ஒதுக்கி தான் வைப்பாங்க இல்லையா? அவங்கள அன்பு கூற மாட்டாங்க. தனிமையில விடப்படுதல். அப்போ அவங்களோட இருதயம் எப்படி காயப்படும்? தனிமையில விடப்படுறது மட்டும் இல்ல, அவங்கள வந்து அநேக பேர் வந்து இப்ப கிறிஸ்துவை எப்படி பகைச்சாங்க? அவர் சிலுவைக்கு போகும்போது உடல் அளவுல மட்டும் அவர் பாதிக்கப்படல, மனதளவுலையும் அவரை அதிகமாக பாதி அவரை அதிகமாக வேதனைப்படுத்தினார்கள். அவரை எவ்வளோலாம் நிந்திச்சாங்க இல்லையா? அவரை சுத்தி இருந்தவங்களாம் இவர் இன்னும் தேவகுமாரன் சொல்றாரே, இவர் தேவகுமாரனா இருந்தா ஏஞ்சி வரட்டும், இந்த சிலுவையிலேருந்து இறங்கி வரட்டும் பார்ப்போமே, ஆஹ் இவர் இவரால இவரே காப்பாத்திக்க முடியல, இவர் எங்க எல்லாரையும் காப்பாத்துறது அப்படி இப்படின்னு சொல்லி அவரை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அவர் இருதயத்தை காயப்படுத்தினார்கள். அப்படி அவர் உடலையும் உள்ளத்தையும் காயப்படுத்தின இந்த மக்கள் நம்மளுடைய இருதயத்தையும் காயப்படுத்துவாங்க நிச்சயமா. அவர் யாரா இருந்தாலும், கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு அன்பான அவங்கள பார்த்துட்டு இருந்தாலும், இது வரைக்கும் அன்பா இவங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டாங்க, கிறிஸ்துவின் வழியில நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா என்ன பண்ணும், அவங்க யாரா இருந்தாலும் இந்த உலகம் உங்களை வெறுக்கும், உங்களை உங்கள் இருதயத்தை காயப்படுத்தும், உங்கள் ம மனதிலே வேதனைகளை உண்டாக்கும். ஆனா தேவன் என்ன சொல்றாரு, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. யோவான் பதினாறு இருபது என்ன சொல்லுது? மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஏன்னா மற்றவர்கள் நம்மளை அந்த அளவுக்கு காயப்படுத்துவாங்க, நம்ம வந்து அதனால அழுது புலம்புவோம். ஆனா இந்த இடத்துல வேற கான்செப்ட்ல தான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவ சிலுவையை மறிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அழுது புலம்புறாங்கல்ல, அந்த கான்செப்ட்ல இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் வந்து உங்களை பார்த்து சந்தோஷப்படும். இவ்வளோ நாள் அவன் கூட சுத்திட்டு இருந்தீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்க பத்தியா, இப்போ அவனை நாங்கள் சிலுவையில் அரைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்கள குறித்து ஏளனமா பார்த்து உலகம் அவங்கள பார்த்து சந்தோஷப்படும். ஆனா அவர் உயிர் தெழுந்தாருன்னு கேட்ட உடனே அந்த துக்கம் வந்து இந்த சீஷர்களுக்கு என்னவா மாறுமா, சந்தோஷமாய் மாறுமா. இது வந்து இயேசு கிறிஸ்து சிலுவை போ சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய சீஷர்களோடு கூட அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். அப்போது சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்க அழுது புலம்புனா இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம். இந்த துக்கம் வந்து உங்களுக்கு நீடிக்காது, உடனே உங்களுக்கு அது சந்தோஷமாய் மாறும். உங்களை குணமாக்குவேன், உங்கள் இருதயத்தின் காயங்களை நான் ஆற்றுவேன், நீங்கள் குணமாவீர்கள். உங்களுடைய வேதனைகளை நான் என்னுடைய சரீரத்துல சுமக்கிறேன், அதனால என்னுடைய காயங்களால் நீங்கள் குணமாவீர்கள். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று. நம்முடைய வேதனைகளை எல்லாம் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஏற்கனவே சிலுவையில சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். அதனால அவருடைய தழும்புகளால், அந்த வேதனைக்கு அடையாளமா தான் அந்த தழும்புகள் அவருடைய உடம்புல இருக்கு இல்லையா, அந்த தழும்புகளால நம்மளை அவர் குணப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இருதயத்துல ஏகப்பட்ட காயங்கள் இருக்கும், அந்த காயத்துக்கு மருந்து யாரு தான், நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவருடைய வலியை பார்க்கணும், அவருடைய வேதனைகளை பார்க்கணும். அவ நம்ம வந்து எவ்வளவு பாடுகள்ல இன்னைக்கு நடந்தாலும் நம்ம என்ன நினைக்கணும், இயேசு கிறிஸ்து சிலுவையில பட்ட பாடை விட நம்ம இன்னைக்கு அந்த அளவுக்கு நமக்கு பாடு கிடையாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில பட்ட வேதனையை விட நம்மளுக்கு இன்னைக்கு வேதனை கிடையாது. அவரு சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, யோவான் பதினைந்து முப்பத்தி ரெண்டு, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். எவ்வளோ ஒரு ஆழமான வார்த்தைகள். கர்த்தர் என்ன சொல்றாரு இந்த இடத்துல? என்னை பிடிச்சிட்டு போகும்போது நீங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? சிதறுண்டு போவீங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு ஓடி போயிருவீங்க, எங்க எங்கேயோ போய் தனியா இருப்பீங்க, என்ன தனியா விட்டுட்டு நீங்க போயிடுவீங்க. அந்த இடத்துல யாரு யாரும் கூட இருக்க மாட்டாங்க. அவர் ஆலோசனை சங்கத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவரோட கூட மூன்று ஆண்டு காலமா அவரோட கூடவே டிராவல் பண்ண ஒருத்தர் கூட அவர் அவர் கூட இருக்க மாட்டாங்களாம். அவர் எப்படி விடப்படுவாராம்? தனித்து விடப்படுவாராம். ஆனாலும் என் பிதா என்னுடனே கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கான்பிடென்டா சொல்றாரு இந்த இடத்துல. இன்றைக்கும் நீங்கள் தனித்து விடப்பட்டீர்கள் என்று சொன்னா நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. அன்னைக்கு இயேசுவையும் தனித்து விடப்பட் தனித்து தான் விட்டுட்டு ஓடி போனாங்க எல்லாரும். கூடவே இருந்த சீஷர்கள் தான், அவர் தேவகுமாரன் அப்படின்னு விசுவாசித்த சீஷர்கள்லாம், அவருடைய அற்புதங்களை பார்த்த சீஷர்கள், அவருடைய பிரசங்கத்தை கேட்ட சீஷர்கள், இவ்வளோ அவர் கையால சாப்பிட்ட சீஷர்கள். சாப்பாடே இல்லை வனாந்தரத்துல, அஞ்சப்போ ரெண்டு மீன் தான் இருக்கு, அதை ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேர் போஷிக்கும்படியா அவர் வந்து அன்னைக்கு கிருபை செஞ்சார். அப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் அவங்க பார்த்திருக்கிறாங்க. அநேக பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார். இதெல்லாம் பார்த்து கூட இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணின்னு போகும்போது என்ன பண்றாங்க? அவருடைய சீஷர்கள் அவரை விட்டு விலகி ஓடுகிறார்கள். இப்போ இயேசு தனித்து விடப்பட்டிருக்கிறார். அந்த இடத்துல அவருக்காக பேச யாருமே கிடையாது. அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது அவர் சில காரியங்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்றாரு, எல்லா காரியங்களுக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. அதனாலதான் எல்லாரும் கோவமா வராங்க அந்த இடத்துல. ஏன்னா அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுக்க முடிவு பண்ணிட்டாரு. இது என்னோட வேலை, நான் என் என்னை தான் என்னை நானே ஒப்பு கொடுக்குற வேலை இது, இந்த இடத்துல நான் எதுவும் வாக்குவாதம் பண்ணவோ பேசவோ விரும்பல அப்படின்ற மாதிரி அவர் அமைதியா இருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா அவரை தொட்ட மாத்திரத்திலேயே அவரை அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போக அவரால் முடியும். இத்தனை வருட காலமா அப்படிதான் போயிட்டு இருந்தார் இல்லையா, அவரால் போக முடியும். ஆனாலும் அவர் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அந்த இடத்துல பலிக்கு கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் அந்த இடத்துல அன்னைக்கு நின்றுட்டு இருந்தாருன்னா அதுக்கு என்ன காரணம்? அவர் நம்ம மேல வச்ச அன்பு மட்டும்தான் காரணம். அந்த இடத்துல நின்றுட்டு அவர் என்ன பண்ணாரு? பேசல. அவருக்காக அவர் எதுவுமே பேசிக்கல. அவருக்காக பேசுறதுக்கு அந்த இடத்துல யாருமே இல்லை. அவருக்கு எதிராக பேசுறதுக்கு தான் ஆட்கள் சூழ்ந்து இருந்து அவரை சிறுவை சிலுவையில் அறையும்படியா கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நான் தனித்து விடப்படுவேன். அவரே தனித்து விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம ஏமாத்திரம், நாமளும் தனித்து விடப்பட்டாலும் அந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணணும்? கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். ஓ என் தேவனே, நீர் தனித்து விடப்பட்டீர், அது போல நான் இன்னைக்கு இருக்கிறேன். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன ஒரு சந்தோஷம், அதுல எல்லாரும் போனாலும் என் நான் தனித்திரேன், என் பிதா என்னோடு கூட இருக்கிறார். நமக்கு இன்னைக்கு யார் தான் இருக்கிறா கூட? நம்மளுடைய பிதா நம்மோடு கூட இருக்கிறாருன்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கணும். ஆனா கடைசியா சிலுவை மரணத்துல அந்த பிதா கூட இயேசுவை விட்டு கைவிட்டு விடுகிறார். அப்போ கடைசியா இயேசு என்ன சொல்லி கதறாரு? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையில கடைசியா அவர் வந்து தனித்து தான் விடப்பட்டார்.
பிதா கூட அவரிடத்துல இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு நாம் அப்படி தனித்து விடப்படக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு சிலுவையில இயேசு கிறிஸ்துவை அவர் தனித்து விடப்பட்டார், கைவிட்டார். இன்றைக்கு நாம கைவிடப்படக்கூடாது என்பது என்பதற்காக. அதனால நம்ம என்ன பண்ணலாம், தைரியத்தோட இருக்கலாம். இன்னைக்கு எந் இந்த உலக மக்கள் நம்மளை யார் வேணாலும் நம்மளை தனித்து விட்டுட்டு போகலாம். நம்மளை ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆளா இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம், நம்பிக்கையா இருந்திருப்போம். அவங்க கூட நம்மளை என்ன பண்ணலாம், விட்டுட்டு போயிடலாம். ஆனா நீங்க தனித்து இல்லை, உங்களோடு கூட இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். உங்கள் மனக்கவலைகளை போக்கி உங்கள் நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்கி உங்கள் காயப்பட்ட இருதயத்தை காயம் கட்டுவார். உங்களுடைய இருதயத்தை என்ன பண்ணுவாரு, அப்படியே அவர் மாற்றுவார். குணமாக்குதல்னா என்ன பண்றது, ஹாஸ்பிட்டல்ல ஒரு வியாதியோட போறாங்கன்னா திரும்பி வரும்போது என்ன சொல்லுவாங்க, நல்லா குணமாயிட்டாரா அப்படின்னு தானே கேட்பாங்க. குணமாயிட்டாருன்னா என்ன ஆகும், அந்த வியாதியே இல்லாமல் போகும், மாறி அவங்க நல்ல நிலைக்கு வந்துருவாங்க இல்லையா? அது மாதிரி இப்போ நீ என்ன கவலைகள், என்ன எந்த விதமான கவலையில நீ இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், உன்னுடைய மனக்கவலைகளை குணமாக்குவார். அந்த அந்த தடயமே இல்லாதபடிக்கு உன்னை குணமாக்கி உனக்கு சந்தோஷத்தை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.